நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியங்கள் வழங்கும் புதிய வருடத்தின் காலண்டர் குறித்த அறிவிப்பு. கிறிஸ்துவுக்குள் அன்பான நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க வாசகர்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வாழ்த்துக்கள். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டுக்கான காலண்டர் ஆயத்தமாக உள்ளது. வேண்டும் என்கின்றவர்கள் தங்கள் பெயர், முகவரி, கைபேசி எண் மற்றும் தங்களின் முழு விலாசத்தை எங்களுக்கு தெரிவித்தால் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதற்குரிய காணிக்கை அனுப்ப விரும்பினால் அனுப்பி வைக்கலாம். காலண்டர் மாதிரி இந்த வீடியோவில் உள்ளது. கர்த்தர்தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சகோதரர் எஸ் பார்த்திபன். ஜெப தொடர்புக்கு மற்றும் ஜீ பே எண் ஒன்பது நான்கு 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 ஒன்பது ஒன்று ஆறு ஆறு இரண்டு நான்கு.
விதைப்பும் அறுப்புமே பூமியின் மீதினில் மாறி மாறி வரும். பகலும் இரவுமாய் வருடங்கள் மாயமாய் நழுவியே சென்றிடுமே. சிந்திப்பீ, சிந்திப்பீ, காலங்களை சிந்திப்பீ. இயேசு கிறிஸ்துவின் வேலை ஒன்றே இன்று பிரதானம்.